அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட நலனுக்காக youtube channel ஆரம்பித்து தன்னவங்க தங்களோட சாட்டையையும் சவுக்கையும் ஓங்கி சுழற்றி கொண்டிருக்கிற இரு துருவங்களை பற்றி தான் பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட் நம்ம பேச போகிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா first of all early life என்ன அவருக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்ச ஒழிப்பு துறையில் ஒரு உதவியாளராக இருந்தார் அப்படின்னு தான் ஒரு கேரியர் ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கப்புறமா அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து சில தகவல்களை கசிய விட்டதுக்காக, அதாவது லீக் பண்ணதுக்காக அவங்க மேலே கேஸ் போட்டு அவர் ஜெயில் ஜெயில் வாசம் சிறைவாசம் அடைஞ்சார் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கடலூரில் தான் இருந்தார். ஆஃப்டர் that அதுக்கப்புறமா சவுக்கு media அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலாம் ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ சவுக்கு சங்கருக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இல்லை ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை விமர்சிக்கிறது, திமுகவை ட்ரோல் பண்ணுறது, திமுகவை அடிக்கிறது, இதில் ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து ரெண்டு மூணு வாட்டி சிறை சென்றிருக்காரு. மக்களுக்காக, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குரல் ஓங்கி ஒலிக்கும் போது, தன்னோட சவுக்கை கொஞ்சம் ஓங்கி அடிக்கும் போதெல்லாம் அவர் சிறை சென்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவர் குண்டாசு வாங்கியிருக்காரு. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் சில புக்கெலாம் எழுதியிருக்காரு. மோடி மாயை, வேள்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புக்கெலாம் எழுதியிருக்காரு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்கும் நல்லா இருந்ததுன்னே சொல்லலாம். சவுக்கு சங்கர் வந்து ரொம்ப போல்டான ஆள். எதுக்கும் யாரும் வந்து மிரட்டுறாங்கல்ல, த்ரெட்டன் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக எதுக்கும் தன்னோட கருத்துலேருந்து பின்வாங்காமல் இது வரைக்குமே களத்தில் நிற்கிறாரு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டை துரைமுருகன் அவர்கள், இவரும் குண்டாஸ் வாங்கியிருக்காரு. ராஜீவ்காந்தி சிலையில் போய் ஒரு வீரவாசனம் பேசினார், அதனால் குண்டாஸ் வாங்கினார். ஆனால் திமுகவை விமர்சிக்கிறதுல இவரை மிஞ்சிக்கவே முடியாதுன்னு சொல்கிறது. அது ஒரு நக்கல் கலந்த ஒரு பாணியில் அவரோட விமர்சனத்தை வைப்பார். சாட்டை துரைமுருகன் துரைமுருகனோட ஒரு முயற்சி அப்படின்றது அளப்பரியா முயற்சி அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினாறு லட்சத்துக்கு மேலே ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காரு. அவரோட பேச்சாற்றல் மூலயமா, ஒரு வசீகரமான பேச்சு மூலயமா ஒரு பதினாறு லட்சத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு யூடியூப் சேனல்லே. நல்ல திறம்பட பேசுவார், அதில் மாற்று கருத்து இல்லை. இவரும் தமிழ்நாட்டுக்கு நலனுக்காக தன்னோட சாட்டையை சுழற்றுறதை நிறுத்தினது இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு யூடியூபருக்கும் நம்மளால் முடிஞ்ச வாழ்த்துக்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டு பேரும் நல்லா இன்னும் பண்ணணும், அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த கேரியரை நடத்தணும் அப்படின்னு என்னோடய சைட்லேருந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.